அரசியல் கட்சி நடத்துகிறார், தேர்தல் நெருங்குற சமயத்துல கோவா ட்ரிப் போறாரு அப்படின்றப்போ அது வந்து செய்தியாக்கப்படுதுல, நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
இல்ல நிச்சயமா நீங்க அதாவது அவரு யாரை கூட்டிட்டு போறாரு அதெல்லாம் இங்க பிரச்சனை இல்லை. அவரோட தனி மனித இதுல நம்ம போய் தலையிடுறதுக்கு நமக்கு உரிமையும் இல்லை. ஆனா ப்ரையாரிட்டி எதுக்கு நீங்க கொடுக்குறீங்க? நீங்க திருப்பரங்குன்றம் பத்தி நான் பேச மாட்டேன், பேச வேண்டாம், அறிக்கை கொடுக்க மாட்டேன். சரி, கட்சியில இருக்கிற யாராவது பேச மாட்டாங்க, வாய் மூடிட்டு இருப்பாங்க. உங்களால் அமைக்கப்பட்ட நிர்வாக குழு கூட்டம் 28 பேரை போட்டீங்க, அந்த கூட்டத்திற்கு நான் வரமாட்டேன். அட்லீஸ்ட் வீடியோ கான்பரன்சிங் அதுக்கும் நான் வரமாட்டேன். நான் ஏற்படுத்துகின்ற பொதுக்குழு கூட்டம், ஒரு கட்சி தலைவன் பொதுக்குழு கூட்டத்தில் இருந்து மாவட்ட செயலர் என்ன பேசுறாங்க, மாநில செயலர் என்ன பேசுறாங்க, இந்த கட்சியில என்ன விவாதிக்கப்படுது அப்படிங்கிறத பார்த்திருக்க வேண்டிய தலைவன் அந்த கூட்டத்திற்கு வரவே இல்லை. நான் நிறைய பேர் கூட ஏன் இப்படியே சொல்றீங்க, விஜய் வந்து வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு, வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு சொல்றீங்க, வேற என்ன செய்யறாரு விஜய்? விஜய் தான் வெளிப்படையா சொல்லணும். அப்ப நமக்கு வெளிப்படையா தெரிகிற விஷயம் என்பது விஜய் வந்து ஜாலியா கோவா போறாரு, அவருக்கு ப்ரையாரிட்டி என்பது நம்ம டூர் போகணுங்கிறத ப்ரையாரிட்டி இருக்கு. சரி, அந்த அளவுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருக்காரு, கடுமையா உழைச்சிட்டாருப்பா, ஒரு மாசம் தலைவர் பார்ப்பா பயங்கர டூர் போயிட்டு வந்தாரு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்காரு, போறாரு, ஓகே, அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். வேலையே செய்யல நீங்க அரசியலுக்கு. நீங்க ஏன்னா நான் ஏன் இவ்வளவு இதா பேசுறேன், ஒவ்வொரு முறையும் எனக்கு தோன்ற ஒரே ஒரு வார்த்தை, நான் முழு நேர அரசியல்வாதி. அரசியல் எனக்கு ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அரசியல் எனக்கு ஒரு மாற்று தொழில் அல்ல. இது எப்படி நீ எழுத முடியும்? இது கொஞ்சம் கூட 1% கூட உண்மையே இல்லாத ஒரு தலைவனால் எப்படி இருக்க முடியும்? அரசியலை குறித்து எந்த ஒரு புரிதலும் கிடையாது, அரசியல் குறித்து எந்த பார்வையும் கிடையாது. யார் என்ன எழுதி கொடுத்தாலும் போய் மனப்பாடம் பண்ணாம ஒப்பிச்சு இல்ல வளரிட்டு வருவேன் அப்படிங்கிற இடத்துல மட்டும் இருந்துகிட்டு நீங்க உங்களுடைய நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த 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 பொதுக்குழு கூட்டத்துல என்ன விவாதிக்கப்பட்டது? ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனா சொல்றாங்க 160 இடங்கள் ஜெயிச்சிட்டோம். எவ்வளவு? 160 இடங்கள் ஜெயிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் வேலை பாத்தீங்கன்னா 200 இடத்துக்கு போயிருவோம்னு சொல்லி சொல்றாங்க. இதை விஜய் வந்து நம்புறாரா நம்ப மாட்டாரா? விஜய் அந்த இடத்துக்கு வந்தாதானே தெரியும். ஆதவ் அர்ஜுனா மிக முக்கியமான குற்றச்சாட்டு அந்த அந்த கூட்டத்தில் வைக்கிறார். நீங்க இந்த பிளவுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு, எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் நீங்க காசு வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட புகார் வருது, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் புகார் வருது, எனக்கு தனிப்பட்ட முறையில புகார் வருது, ஏன் எல்லா மாவட்ட செயலரும் ஏன் இப்படி காசு வாங்குறீங்க? இது நானே பல தடவை சொல்லியிருக்கேன். அதற்கு யார் பதில் சொல்லணும்? ஒரு 4 மாவட்ட செயலர் எந்திரிச்சு கோமா கூட
இப்போ அலுவலகத்துல கூட தலைமை அலுவலகத்துல போராட்டம் நடத்துனாங்கல்ல ஒரு செட் ஆஃப் பீப்புள்.
ஆமா சட்டசபைலாம் திருவள்ளூர் மாவட்டம் அவங்க வந்து போராட்டம் நடத்துறாங்க. நீங்க ஒரு மாவட்டம் போராட்டம் நடத்திட்டாங்க, வேறு சில மாவட்டங்கள் போராட்டம் நடத்துவதற்கு இனிமேல் ஒவ்வொருத்தரா வரலாம். பட் ஆனா இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது உண்மையில் யார் பதில் சொல்லணும்? அங்க இருக்கிற மாவட்ட 4 பேர் எந்திரிச்சு, டேய் இதான் நினைச்சிட்டு இருக்க நீ, எங்களை பத்தி இப்படி சொல்றியா அப்படின்னு கோவமா நீங்க கேட்டீங்கன்னா பரவாயில்ல, பரவாயில்ல, நியாயமான நேர்மையான அவங்கள போய் கேள்வி கேட்டாரு. ஆனா வேக வேகமாக ஓடி வந்து புஸ்ஸி ஆனந்த் பதில் சொல்றாரு. இவங்கெல்லாம் தங்கத்தின் தங்கம், தளபதியின் ரத்தத்தின் ரத்தம், இவங்க போய் காசு வாங்கலாங்க, என்னங்க நீங்க பேசுறீங்க? அவங்க 20 வருஷமா போஸ்ட் ஓட்டிட்டு இருக்காங்க, 20 வருஷமா பேனர் ஓட்டிட்டு இருக்காங்க, 20 வருஷம் சைக்கிள் ஓட்டுறாங்க. இந்த கதையில காசு வாங்கலையா வாங்கலையா அதான் கேள்வி. ஏன் வந்து புஸ்ஸி ஆனந்த் வேகமா ஆஜராகிறாருன்னா அந்த காசு அவனா வாங்குறான், புஸ்ஸி ஆனந்த் வாங்கி கொடுக்குறான் எல்லா காசையும்.